பீட்டமெல்லாம் அமர்பவளே பீட்டேஸ்வரி, பிரம்மாதி மூவருக்கும் ஆதீஸ்வரி, மணித்தீப நாயகியே மாகேஸ்வரி, மன்னாளும் Gangai Nagar Bhuvaneswari.
வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். கைகாட்டி வழி காட்ட அழைக்கின்றாள் வாருங்கள், கை காட்டி வழி காட்ட அழைக்கின்றாள் வாருங்கள். பரத்வாஜரை மடியில் ஏந்தி ஏற்றங்கள் தர வருகின்றாள், வணங்கிடுவோம் வாருங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். மாற்றத்தை தந்து மகிழ்விக்கும் வாராகி, சீற்றத்தை தணித்து சிக்கல் நீக்கும் வாராகி. மாற்றத்தை தந்து மகிழ்விக்கும் வாராகி, சீற்றத்தை தணித்து சிக்கல் நீக்கும் வாராகி. திருப்பங்கள் தந்து தீர்ப்புகள் வழங்கும், வருத்தங்கள் போக்கி விருப்பத்தை பூர்த்தி செய்யும். திருப்பங்கள் தந்து தீர்ப்புகள் வழங்கும், வருத்தங்கள் போக்கி விருப்பத்தை பூர்த்தி செய்யும் வாராகி அம்மா வாராகி, பிணிகளை நீக்கி பேரருள் புரியும் வாராகி. வாராகி அம்மா வாராகி, பிணிகளை நீக்கி பேரருள் புரியும் வாராகி. வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். சோதனைகள் விலக்கி சுபம் அருளும் வாராகி, சாதனைகள் அருளி சிகரத்தில் ஏற்றும் வாராகி. சோதனைகள் விலக்கி சுபம் அருளும் வாராகி, சாதனைகள் அருளி சிகரத்தில் ஏற்றும் வாராகி. பேதமைகள் நீக்கி பெருமை தருவாள், வேதனைகள் விலக்கி வெற்றியை கொடுப்பாள். பேதமைகள் நீக்கி பெருமைகள் தருவாள், வேதனைகள் விலக்கி வெற்றியை கொடுப்பாள். வாராகி அம்மா வாராகி, பிழைகளை களைந்து பேரருள் பொழியும் வாராகி. வாராகி அம்மா வாராகி, பிழைகளை களைந்து பேரருள் பொழியும் வாராகி. வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். முக்கோடி தேவருக்கும் முதல்வி எங்கள் வாராகி, முடியாத காரியங்கள் முடித்து வாராகி. முக்கோடி தேவருக்கும் முதல்வி எங்கள் வாராகி, முடியாத காரியங்கள் முடித்து வைக்கும் வாராகி. பரத்வாஜர் வார்த்தையில் ஒலிக்கும் அவள் குரல் ஒளிமயமான வாழ்வருளும் தாயவள். பரத்வாஜர் வார்த்தையில் ஒலிக்கும் அவள் குரல் ஒளிமயமான வாழ்வருளும் தாயவள். வாராகி அம்மா வாராகி, அருளை கொடுத்து செழிப்புகள் அருளும் வாராகி. வாராகி அம்மா வாராகி, அருளை கொடுத்து செழிப்புகள் அருளும் வாராகி. வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். கைகாட்டி வழி காட்ட அழைக்கின்றாள் வாருங்கள், கை காட்டி வழி காட்ட அழைக்கின்றாள் வாருங்கள். பரத்வாஜரை மடியில் ஏந்தி ஏற்றங்கள் தர வருகின்றாள், வணங்கிடுவோம் வாருங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள். வாராகி இங்கே பேசுகிறாள் வாருங்கள், நம்மை பார்த்து சிரித்து அழைப்பதை கேளுங்கள்.
என் பேர் மஞ்சுப்பிரியா. நான் ஆவடியிலேருந்து வரேன். நான் வந்து நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் தான் இருந்தேன். ஆனாலும் எனக்கு மன நிம்மதி இல்லாத மாதிரி இருந்தது. பணம் இருந்தும் எனக்கு சந்தோஷம் இல்லாத மாதிரி இருந்து, குழந்தைங்க இருந்தும் நோய்வாய்ப்பட்டாமல் இருந்து, எல்லாமே வந்து அம்மாவை பார்த்தோன்னா அம்மா என்னை மொதல் வாட்டி பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, உனக்கு என்ன கஷ்டம், நீ ஏன் கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிற, கஷ்டமே உனக்கு இல்லையே, நீ எதுக்கு உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிறேன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. சரிம்மா உனக்கு எதுவுமே செய்ய வேண்டாம், நான் என்னைய பார்த்துட்டேன், உனக்கு எல்லாமே சரியாக போயிடும், நீ கஷ்டப்படாதுன்னு சொல்லி அமிச்சாங்க. அன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் தொடர்ச்சியாக வர ஆரம்பிச்சிட்டேன். அப்போ எனக்கான எதிரிகள் தொல்லைன்னு நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கணவன் என் பேச்சை கேட்காம இருந்தாங்க. கணவன் இன்றைக்கி நீ தாம்மா சொல்லணும், நீ சொன்னால் போதும், நீ நீ என்ன கை காட்டுறியோ நான் அதை செய்கிறேன்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லியாச்சு. நான் வந்து அங்கே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற இடத்துல நான் வந்து யூனியன் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கேன். அங்கே ஆக்டிவிஸ்ட்டாக இருக்கும் போது நான் என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் எனக்கான எதிர் எதிர்ப்பு இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த எதிர்ப்பான குரல் இல்லை. இவங்க சொல்கிறாங்களா, இவங்க பேச்சுக்கு கட்டுப்படணும், இவங்க சொல்கிறத நடத்திக்கணும், ஆ இவங்க சொன்னால் உண்மை இருக்கும், என்னை தேடி வந்து எனக்கான மரியாதையை கொடுக்குற அளவுக்கான ஒரு அனுமானத்தை வந்து அம்மா கொடுத்துருக்கா. உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்லணும்னா, வெறும் எங்கள் வீட்டில் மஞ்சள் கயிறு ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே இல்லாமல் செல்வமே இல்லாமல் இருந்தேன். அம்மாட்டேருந்து ஒரு ரூபா வாங்கிட்டு போனேன், ஒரு ரூபா எடுத்துகிட்டு போய் வச்சேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். அம்மா வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கா. வாரி கொடுக்க கொடுக்க நான் வருவேன், என்னால் என்ன முடியுமோ செய்வேன். எனக்கு மந்திரம் தெரியாது, எதுவும் இல்லை, ஸ்லோகாஸ் எதுவுமே தெரியாது. ஆனால் அம்மா துணை. ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் புவனேஸ்வரி. இன்றைக்கும் வந்து சமீபமாக நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு விபத்து விபத்தில் நானும் என் குழந்தையும் போகிறோம். என் குழந்தைக்கு மூணு வயசு. அப்போ ஒரு குழந்தை பைக்கில் ஓடிக்கிட்டு இருக்க பைக்லேருந்து கீழே விழுந்தால் என்னென்ன ஆகும், டாக்டர்ஸே வந்து ஆச்சரியப்படுறாங்க. நாங்கள் போய் அட்மிட் ஆகும்போது ரத்தம் ஊற்றுது ரெண்டு பேருக்கும். ஊற்றும் போது ரொம்ப இது என்னமோ தையல் போட வேண்டிய விஷயமா இருக்குமோ, என்னமோ ஆயிடுச்சு போல், இது ரொம்ப பிரேக்கப் ஆயிடுச்சு, அப்படி இப்படி ஃப்ராக்சராக என்னென்னமோ கற்பனை சொல்லிட்டாங்க. பதினோரு மணி ராத்திரி வரைக்கும் நல்லா பண்ண. ஆனால் அம்மாவை மட்டும் நினச்சேன், ஜெய் புவனேஸ்வரி, ஜெய் புவனேஸ்வரி, அம்மா நீ தான் எனக்கு துணை. ஆனால் அன்னைக்கு நாங்கள் விழும் போது எங்களை அணைச்சி பாதுகாப்பாக கை கொடுத்து தூக்கணும் அம்மா மட்டும்தான். அதனால் அம்மாவை நான் பார்க்கணுன்னு சொல்லி இன்றைக்கி நான் மறுபடியும் நான் பிழைச்சி நல்லபடியாக எழுந்து என் குழந்தை நடக்க ஆரம்பித்து சாப்பிட ஆரம்பித்து நான் அம்மாவை குழந்தை கையில் காட்டணும். நான் வந்து நின்னோன்னே, அம்மா குழந்தைய பாருமா நீ, என் குழந்தை இப்படி நான் பார்த்துட்டேன், ஒன்றும் இல்லைன்னு சொல்லி இப்போவும் சிரித்தார். சிரித்த அந்த சிரிப்பான முகத்தை பார்த்தோன்னே என் கஷ்டம் எல்லாம் ஒரு நிமிஷம் பறந்து போனாமல் இருக்குது. ஜெய் புவனேஸ்வரி.
ஸ்ரீ புவனேஸ்வரி தேவியின் பூஜைகளையும் ஸ்ரீ பரத்வாஜ சுவாமிகளையும் தரிசிக்க வேண்டிய முகவரி: Sri Yogamaya Bhuvaneswari Peetam, Sri Bharadwaja Ashramam, Kallikuppam bus stop, Gangai Nagar, Red Hills road, Ambattur, Chennai ஆறு பூஜ்ஜியம் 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 ஐந்து மூன்று. தொலைபேசி இரண்டு ஆறு எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஏழு. செல் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து ஐந்து. தினமும் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை Sri Bhuvaneswari Devi's darshan and Sri Bharadwaja Swamiji's consultation. Venue Sri Yogamaya Bhuvaneswari Peetam, Sri Bharadwaja Ashramam, Kallikuppam bus stop, Gangai Nagar, Red Hills road, Ambattur, Chennai six zero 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 five three. Phone two six eight six zero seven seven seven. Cell nine double eight four six double seven triple five. Daily between nine A M and twelve noon.
வந்தாள் வந்தாள் எங்கள் வாராகி, வாரி தந்தாள் தந்தாள் எங்கள் வாராகி. வந்தாள் வந்தாள் எங்கள் வாராகி, வாரி தந்தாள் தந்தாள் எங்கள் வாராகி. கொண்டாள் கொண்டாள் அன்பு வாராகி, ஆட்கொண்டாள் கொண்டாள் அன்பு வாராகி. புகுந்தாள் புகுந்தாள் எங்கள் வாராகி, புகுந்தாள் புகுந்தாள் எங்கள் வாராகி. நம் குருதேவர் மனதில் புகுந்தாள் புயல் நங்கை வாராகி. நம் குருதேவர் மனதில் புகுந்தாள் புயல் நங்கை வாராகி. வந்தாள் வந்தாள் எங்கள் வாராகி, வாரி தந்தாள் தந்தாள் எங்கள் வாராகி. மலர் மாறி பொழிந்தாலே மகிழ்ந்திடுவாள், மகிழ்வோடு வரங்கள் தந்திடுவாள். மலர் மாறி பொழிந்தாலே மகிழ்ந்திடுவாள், மகிழ்வோடு வரங்கள் தந்திடுவாள். உன் மனதை இங்கே திருப்பிவிடு, உள்ளத்தின் துயரை வென்றுவிடு. உன் மனதை இங்கே திருப்பிவிடு, உள்ளத்தின் துயரை வென்றுவிடு. குருதேவர் சந்நிதானம் நின்றுவிடு, குருதேவர் சந்நிதானம் நின்றுவிடு. வந்தாள் வந்தாள் எங்கள் வாராகி, வாரி தந்தாள் தந்தாள் எங்கள் வாராகி. வந்தாள் வந்தாள் எங்கள் வாராகி, வாரி தந்தாள் தந்தாள் எங்கள் வாராகி.
உலக்கையும் கலப்பையும் ஆயுதங்கள், உள்ளத்தை உழுது பண்படுத்தும் கேடயங்கள். உலக்கையும் கலப்பையும் ஆயுதங்கள், உள்ளத்தை உழுது பண்படுத்தும் கேடயங்கள். குருதேவர் சந்நிதானம் வந்துவிடு, குறையெல்லாம் தொலையும் நம்பிவிடு. குருதேவர் சந்நிதானம் வந்துவிடு, குறையெல்லாம் தொலையும் நம்பிவிடு. தீராத தொல்லை தீரும் நம்பிவிடு, தீராத தொல்லை தீரும் நம்பிவிடு. வந்தாள் வந்தாள் எங்கள் வாராகி, வாரி தந்தாள் தந்தாள் எங்கள் வாராகி. வந்தாள் வந்தாள் எங்கள் வாராகி, வாரி தந்தாள் தந்தாள் எங்கள் வாராகி. அபய கரங்களெட்டும் அருளிடுமே, அபாயங்கள் நெருங்காமல் தடுத்திடுமே. அபய கரங்களெட்டும் அருளிடுமே, அபாயங்கள் நெருங்காமல் தடுத்திடுமே. யோகமாயா பீடத்திற்கு வந்துவிடு, ஒளி வாழ்வு நிறையும் நம்பிவிடு. யோகமாயா பீடத்திற்கு வந்துவிடு, ஒளி வாழ்வு நிறையும் நம்பிவிடு. ஒளி வாழ்வு மலர்ந்திடும் நம்பிவிடு, நம் ஒளி வாழ்வு மலர்ந்திடும் நம்பிவிடு. வந்தாள் வந்தாள் எங்கள் வாராகி, வாரி தந்தாள் தந்தாள் எங்கள் வாராகி. வந்தாள் வந்தாள் எங்கள் வாராகி, வாரி தந்தாள் தந்தாள் எங்கள் வாராகி. கொண்டாள் கொண்டாள் அன்பு வாராகி, ஆட்கொண்டாள் கொண்டாள் அன்பு வாராகி. புகுந்தாள் புகுந்தாள் எங்கள் வாராகி, புகுந்தாள் புகுந்தாள் எங்கள் வாராகி. நம் குருதேவர் மனதில் புகுந்தாள் புயல் நங்கை வாராகி. நம் குருதேவர் மனதில் புகுந்தாள் புயல் நங்கை வாராகி. வந்தாள் வந்தாள் எங்கள் வாராகி, வாரி தந்தாள் தந்தாள் எங்கள் வாராகி.
எல்லாருக்கும் நமஸ்காரம். எதிர்பாராம நாங்கள் டெய்லி நான் வந்து டெய்லி காலையில் டிவியை வந்து போட்டுருவேன், இவரை பார்க்கணும். அதுவும் அவர் அப்படியே அந்த அம்பால தீ கோந்த செல்லம் என் அம்மா அப்படியே சாப்பிட்றியா, அதை திராட்சையெல்லாம் அப்படி கொடுப்பார் பாருங்க அவர். எனக்கு அது அப்படியே அம்பாள் அப்படியே அப்படியே சாப்பிட்டு அப்படியே அவ அம்பாளோட வயர் வந்து அப்படியே நிறைஞ்சு இருக்கும். அவ்வளவு அற்புதம். அந்த அம்பாளை நான் பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளவு அழகு அவ. சில சமயம் நான் அப்படியே அவளுக்கு திருஷ்டி கூட எடுத்திருக்கேன், அப்படியே சொடக்கு போடுவேன், திருஷ்டி கூட எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு அவ வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவரும் குருஜியும் ரொம்ப ரொம்ப அதை சொல்லறதுக்கு வார்த்தையே இல்லை. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தேன்னா எங்களை வந்து அவர் கையால் எங்களுக்கு பூஜை வந்து அவ்வளவு சிறப்பாக நடந்தது. அதே மாதிரி நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக அவரை போய் ஒரு தரம் எல்லாரும் தரிசனம் பண்ணுங்கோ. அவளோட எல்லாரோட கஷ்டங்களும் மனசார நம்பிக்கை தான். இதில் இதில் வந்து முழுசா நம்பணும். நம்ம வந்து அம்பால முழுசா நம்பணும். நம்பினா எல்லாமே நடக்கும். எல்லாரையும் ஒன்று போல வந்து ட்ரீட் பண்ணி, எல்லாரையும் ஒன்று போல ட்ரீட் பண்ணி, எல்லாருக்கும் ஏலக்காய் மாலை போட்டு, எல்லாருக்கும் ஒம்பது பூஜை புடவை கொடுத்து, எல்லாம் நிறைய எங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு கைகள் இல்லை, அந்த அளவுக்கு நிறைஞ்சி வந்து கொடுத்துருக்கார். அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் ரெண்டு கையும் வந்து இது பண்ணி ஆசீர்வாதம் எல்லாருக்கும் பண்றார் அவர். அந்த ஆசீர்வாதம் வந்து கண்டிப்பா எல்லாரும் வாங்கிக்கோங்க. பூஜை பண்ணறதுக்கு முதல்ல பொறுமை வேணும். அவ்வளவு பொறுமையா அவசரப்படாத நிதானமா எல்லா மக்களும் நன்னா இருக்கணும்னு அவர் வந்து பிரார்த்திக்கிறார். எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கும், குழந்தையெல்லாம் நன்னா படிப்பா. அவரை நீங்க வந்து ஒரு தரம் பார்த்துட்டேன்னா எல்லாமே நன்னா நடக்கும். கண்டிப்பா எல்லாரும் சேமா இருக்கணும். உலகத்துல எல்லாரும் சேமா இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
வாராகி கண் திறந்து பாரம்மா, நாங்கள் எல்லாம் உனக்கு பாரமா. கருணைக்கு இலக்கணமே நீ அம்மா, நாங்கள் கண் கலங்க வேடிக்கை பார்ப்பதுதான் நியாயமா? வாராகி கண் திறந்து பாரம்மா, நாங்கள் எல்லாம் உனக்கு பாரமா.
கருணைக்கு இலக்கணமே நீ அம்மா, நாங்கள் கண் கலங்க வேடிக்கை பார்ப்பதுதான் நியாயமா?
பரத்வாஜர் பூஜையிலே கருணை விழி பாரமா, பரத்வாஜர் பூஜையிலே எங்கள் குறை தீரமா, பரத்வாஜர் பூஜையிலே நல்ல வழி கூறமா.
வராகங்கள் இழுக்கின்ற தேரினிலே வரங்களை அருள பவனி வருபவளே. வராகங்கள் இழுக்கின்ற தேரினிலே வரங்களை அருள பவனி வருபவளே. ஓட்டை குடத்திலிட்ட ஒழுகுகின்ற நீர் போல ஒவ்வொரு நாளும் ஆயுள் குறையுதம்மா. ஆயுள் காலம் முடியும் முன்னே அம்மா நீ வர வேணும். அரவணைத்து கரை சேர பூஜையில் உறுதி தர வேணும். குரு பூஜையில் உறுதி தர வேணும். வாராகி கண் திறந்து பாரம்மா, நாங்கள் எல்லாம் உனக்கு பாரமா. கருணைக்கு இலக்கணமே நீ அம்மா, நாங்கள் கண் கலங்க வேடிக்கை பார்ப்பதுதான் நியாயமா?
பரத்வாஜர் பூஜையிலே கருணை விழி பாரமா, பரத்வாஜர் பூஜையிலே எங்கள் குறை தீரமா, பரத்வாஜர் பூஜையிலே நல்ல வழி கூறமா.
துடுப்புகள் இல்லா வாழ்க்கை படகினிலே பிடிப்புகள் இன்றி நாங்கள் சுழலுகின்றோம். துடுப்புகள் இல்லா வாழ்க்கை படகினிலே பிடிப்புகள் இன்றி நாங்கள் சுழலுகின்றோம். தணலாய் துன்பங்கள் தாக்குதம்மா, அதை தடுத்திட வாராகி தாயே வந்திடம்மா. தணலாய் துன்பங்கள் தாக்குதம்மா, அதை தடுத்திட வாராகி தாயே வந்திடம்மா. வாராகி கண் திறந்து பாரம்மா, நாங்கள் எல்லாம் உனக்கு பாரமா. கருணைக்கு இலக்கணமே நீ அம்மா, நாங்கள் கண் கலங்க வேடிக்கை பார்ப்பதுதான் நியாயமா?
பரத்வாஜர் பூஜையிலே கருணை விழி பாரமா, பரத்வாஜர் பூஜையிலே எங்கள் குறை தீரமா, பரத்வாஜர் பூஜையிலே நல்ல வழி கூறமா.
செக்கினில் பிணித்த செவளை காளை போல ஓரிடத்தை சுற்றி சுற்றி வரலாமா? செக்கினில் பிணித்த செவளை காளை போல ஓரிடத்தை சுற்றி சுற்றி வரலாமா? பிறப்பு என்கின்ற பெரும் சங்கிலியை உன் பேரருளால் அறுத்து தள்ளிடமா? பிறப்பு என்கின்ற பெரும் சங்கிலியை உன் பேரருளால் அறுத்து தள்ளிடமா? வாராகி கண் திறந்து பாரமா, நாங்கள் எல்லாம் உனக்கு பாரமா? கருணைக்கு இலக்கணமே நீ அம்மா, நாங்கள் கண் கலங்க வேடிக்கை பார்ப்பதுதான் நியாயமா?
பரத்வாஜர் பூஜையிலே கருணை விழி பாரமா, பரத்வாஜர் பூஜையிலே எங்கள் குறை தீரமா, பரத்வாஜர் பூஜையிலே நல்ல வழி கூறமா. பரத்வாஜர் பூஜையிலே கருணை விழி பாரமா, பரத்வாஜர் பூஜையிலே எங்கள் குறை தீரமா, பரத்வாஜர் பூஜையிலே நல்ல வழி கூறமா.